அப்பா எத்தனை கஷ்டம் வேணால் வரட்டுங்க வாழ்க்கையில், அந்த ஒரு மனுஷன் கூட இருக்கார்னா எதை வேணால் எதிர்த்து நிற்கலான்ற கம்பீரம் வந்துடும் இல்லையா? அவருடைய விழிகளில் இருந்து இந்த உலகை பார்க்க கற்றதாலோ அது இன்றைக்கும் ரொம்ப அழகாகவே இருக்குது. பணங்காசு என்னையா பணங்காசு, பந்த பாசம்தான் முக்கியம்னு சொந்த பந்தங்களுடைய உரிமையை சொல்லி தந்தவர். ஓய்வில்லாமல் ஓடின மனுஷன் சற்று சோர்ந்து அமரும்போது கலக்கமாக தான் இருக்குது. என்ன பேசினாலும் என் பிள்ளை எவ்வளோ அறிவாக பேசுதுன்னு பெருமை பேச அவரை மிஞ்ச யாரும் இருக்க முடியுமா என்ன? எதுவுமே செய்யாமல் உனக்காக நான் எவ்வளோ செஞ்சுருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு மத்தியில் வாழ்க்கையே நமக்காக கொடுத்துட்டு என் பிள்ளைக்கு நான் எதுவுமே செய்யலையே அப்படின்னு கலங்கி நிற்கிற அப்பாக்களை மிஞ்ச ஏதும் உறவு இவ்வுலகில் இருக்க முடியுமா?